மிருகண்ட மகரிஷி. மிருகண்ட மகரிஷிக்கும் மருத்துவவதி தாயாருக்கும் குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லைன்ற பெரிய சிரமம் இருக்க, அது யாருக்குமே அந்த ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. இப்போ அந்த குழந்தை இல்லை அப்படின்னும் போது அந்த மிருகண்ட மகரிஷி தவம் இருக்கிறார். அப்போ சுவாமியோடைய அனுகிரகத்தில் சுவாமி அசிரீரியா முதல்ல உள்ள வரார். உன்னுடைய தவத்துக்கு நாங்கள் வரம் தரோம் அப்படிங்கிறார் சிவபெருமான். அதனால தான் சிவன் தான் வரம் கொடுப்பார். சிவன் நம்மளை முதல்ல சோதிப்பார். சோதிக்கிறாரேன்னு வருத்தமே படக்கூடாது. உண்மையான அன்பு இருக்கா அப்படின்னு பார்ப்பார். உண்மையாக நம்மளை நேசிக்கிறானா, உண்மையாக நம்மக்கிட்ட தான் உதவிக்கு வந்திருக்கிறானா, இல்லை சும்மா வந்திருக்கிறானான்னு பார்ப்பார். ஆனால் மருத்துவவதி தாயாரும் மிருகண்ட மகரிஷியும் சுவாமியின் மீது இருந்த பற்று, சுவாமி வரம் கொடுக்கிறார். என்ன வரம் அப்படின்னும் போது எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு மிருகண்ட மகரிஷி கேட்கிறார். ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறார். அப்பயே சாய்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. என்ன சாய்ஸ்னா, என்றும் சிரஞ்சீவியா இருக்கக்கூடிய 16 வயது ஆகும் பொழுது என்னை வந்து சரணடையக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தை உனக்கு கொடுக்கவா? ஆனால் அவர் ரொம்ப புத்திசாலி, சிறந்த அறிவாளி, அப்படிப்பட்ட ஒரு குழந்தை, அப்படி ஒரு வரம் வேணுமா? இல்லை 100 ஆண்டுகள் வாழக்கூடிய புத்திசாலித்தனமே இல்லாத ஒரு குழந்தை வேணுமா அப்படின்னு சுவாமி கேட்கிறார். நாம் எல்லாம் என்ன பண்ணுவோம்? எல்லாரும் என்ன ஆப்ஷன் எடுப்போம்? ஃபஸ்ட்டு ஆப்ஷன், எனக்கு சிரஞ்சீவி புத்திசாலித்தனமாக இருக்கிற குழந்தை, என்னைய விட இன்னும் அறிவுபூர்வமாக இருக்கிற குழந்தை தான் எல்லாரும் கேட்போம். அதை தான் மிருகண்ட மகரிஷியும் கேட்டார். எனக்கு என்றும் சிரஞ்சீவியா உன்னுடைய சரணத்தை அடையக்கூடிய குழந்தை வேணும்னு கேட்கிறார். சுவாமி வரம் கொடுக்கிறார். அப்போ பிறந்தவர் தான் மார்க்கண்டேயர். இப்போ நம்ம வந்திருக்கிற இந்த ஸ்தலம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மார்க்கண்டேயருடைய ஸ்தலம். மார்க்கண்டேயர் ஸ்தலம் அப்படின்னு சொன்னால் நம்ம சாதாரணமாக வாழ்த்துக்கள்லாம் தெரிவிக்கும் போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? நீ என்னைக்கும் மார்க்கண்டேயரை போல வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்றும் சிரஞ்சீவி அப்படிங்கிறது அதோடைய பலன். சிரஞ்சீவினா என்றும் 16. நாம் இந்த உலகத்தில் எந்த செல்வம் வேணும் அப்படின்னு நம்ம இறைவன்கிட்ட கேட்டோம்னா, நான் என்றும் 16 இருக்கிறது தான் எனக்கு சிரஞ்சீவிங்கிற செல்வம் இருந்தால் போதும், எல்லாமே கிடைக்கும். கல்வி செல்வம் மட்டும் வேணும், ஞானம் மட்டும் வேணும், குழந்தை மட்டும் வேணும், கல்யாணம் ஆனால் போதும் அப்படின்னு இல்லாமல் 16 செல்வங்களும் கிடைக்கணும். அதுக்கு நாம் என்றும் சிரஞ்சீவியாக இருக்கணும். இந்த உலகத்தில் நம்ம மனசு என்னைக்கும் இளமையாக இருந்ததுன்னா எதையும் நம்மால் சாதிக்க முடியும். இந்த மனசு நம்ம என்னைக்கு முதுமை அடையுதோ நம்மளால் ஒரு விஷயம் முடியல அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். இந்த மார்க்கண்டேயருடைய ஸ்தலம் நமக்கு என்ன கொடுக்குது அப்படின்னா, நம்ம மனசை சிரஞ்சீவியாக ஆக்கிறதுக்கான ஸ்தலம். நம்ம எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? இளமையாக இருக்கணும்னு காலையில் வாக்கிங் போகிறோம், நிறைய டயட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றோம், நம்மளை நம்ம ரொம்ப வருத்திக்கிறோம், அப்படி தானே இருக்கிறோம். ஆனால் இந்த மார்க்கண்டேயருடைய ஸ்தலத்துக்கு வரும் பொழுது, இந்த சுவாமியை நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு என்றும் சிரஞ்சீவி அனுகிரகம் கிடைக்கும். அதுதான் அந்த ஸ்தலத்துடைய பெரிய பலம். 16 செல்வங்களும் பெற்று 16 செல்வங்கள் நமக்கு கிடைக்கும் போது சிரஞ்சீவிங்கிற அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும்.
என் பேர் கோவிந்தன். நான் ரிசர்வ் பேங்க் சென்னையிலேருந்து ஓய்வு பெற்றுட்டேன்.
ஓ, சந்தோஷங்க. இந்த கோயிலுக்கு ஏற்கனவே வந்திருக்கீங்களா நீங்க?
வந்திருக்கேன்.
எப்போ உங்களுக்கும்?
2005ல் 60வது வயசில் இந்த எள்ளு பிரசாதம் வச்சு அபிஷேகம் பண்ணி கொண்டுட்டு போய் இங்கே நைவேத்தியம் பண்ணி கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ
அப்போ வந்து இந்த குருக்கள் வந்து இது பண்ணார். அப்போ அந்த கோயில் ரொம்ப சின்னதாக இருந்தது. வெறும் மார்க்கண்டேயன் தேவன் தான் வந்தோம். இப்போ எல்லா உற்சவர் இருக்கிறாங்க, ஆச்சரியமாக இருக்குது.
சந்தோஷங்க. ஹனுமான் மனதைரியத்தை கொடுப்பார். அப்படிப்பட்ட ஹனுமானுக்கும் இங்க வந்து ஒரு சன்னதி.
மார்க்கண்டேயர் பிறந்து வளர்ந்ததான் திருக்கைலாயம்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஊராக பூஜை பண்ணிட்டு வரும்போது கடைசியாக பூஜை பண்ணதான் திருக்கடவூர் சொல்கிறாங்க. இந்த திருக்கடவூர்னு பேர் வந்தது அதனால சொல்கிறாங்க. அங்கே பூஜை பண்ணும்போது இந்த இடத்த தங்கி தான் மார்க்கண்டேயர் அவங்க அப்பா அம்மா தங்கி தான் Thirukadayur ல பூஜை பண்ணதா ஐதீகம் சொல்கிறாங்க. அதனால் அங்கே கோயிலுக்கு வர பக்தர்கள் இங்கே வருவாங்க. நான் ஆட்டோ டிரைவர் தான், வரவங்களும் நான் அழைச்சிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கேன்.
சந்தோஷம்.
மார்க்கண்டேயர் இங்கே தங்கி தான் Thirukadayur பூஜை பண்ணதா ஐதீகம்.
நீங்க ஆட்டோ டிரைவர்.
ஆமாங்க,
நீங்க இப்போ உங்கள்கிட்ட ஆட்டோ வந்து சொல்லிட்டா நீங்க அழைச்சிட்டு வந்துட்டு, உங்க பேர் என்ன?
அழைச்சிட்டு வந்து திருப்பி அழைச்சிட்டு வந்துட்டான். என் பேர் செந்தில்.
செந்தில். சந்தோஷங்க, சந்தோஷம்.
இந்த திருமணல் மேடு இந்த தரிசனம் பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த கோவிலுடைய ரொம்ப விசேஷம் அப்படிங்கிற இந்த குழந்தை பாக்கியத்துக்காக என்ன பூஜை பண்ணுறாங்க, அங்கே என்ன விசேஷங்கிறத நான் இப்போ நேராக கொண்டு போய் உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த பரிகாரங்கள் பண்ணுறதுனால நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குதுங்கிறத அனுபவ ரீதியாக சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்ப்போம். இந்த திருமணல்மேடு மார்க்கண்டேயர் ஸ்தலத்திலிருந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என்றும் சிரஞ்சீவியா அத்தனை நேயர்களும் அத்தனை அன்பர்களும் தீர்க்க ஆயுளோட சிரஞ்சீவியாக இருக்கணும் அப்படின்னு மிருகண்ட மகரிஷியும் மருத்துவதி தாயாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நிறைய கோவில்களை நாம் சந்திக்கும் பொழுது கோவிலுக்கு போகிறோமே ஏன் அப்படின்னு கேட்டால், முதல்ல மன நிம்மதி. நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான நேரம் வரும் பொழுது ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறோம் இல்லையா, ஏன் பார்க்குறோம்? இந்த பதிவு ஏன் நம்ம கண்ணில் வந்து விழுது? அப்போ நமக்கு ஏதோ உடம்புல ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். உடம்புல நமக்கு ஏதாவது சுகம், அதாவது உடல்நலங்களில் மருத்துவ பிரச்சனைகள் வரலாம், வந்திருக்கலாம். இதுக்கு என்ன தீர்வு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். நம்ம ஏதாவது உடம்பு வியாதியில் போய் படுத்துருவோமோ அப்படின்னு நினைக்கலாம். நமக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம். நமக்கு நம்மளும் இந்த 60 கல்யாணம், 70 கல்யாணம், 80 கல்யாணம்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஏதோ ஒரு நல்ல சிந்தனை, நம்மளுடைய எதிர்காலத்தை நோக்கி ஒரு வழி, நம்மளுடைய எண்ணம் தேடுறதுனால தான் இப்போ இந்த பதிவை நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம்னா இது சாதாரணம் இல்லை. எல்லாராலையும் எல்லா கோவில்களுக்கும் போக முடியாது. ஒரு சன்னிதானத்துக்கு போகிறோம், ஒரு சன்னதியில் சுவாமியை தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னாலே நம்ம பூர்வ ஜென்ம பலன், நம்ம இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பலன், ஏதோ ஒன்று புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். அதனால தான் இது மாதிரி ஸ்தலங்களுக்கு நாம் வரோம்.
நம்ம சாதாரணமாக நினைப்போம், ஏதோ சார் சொன்னாங்க நம்ம வந்தாங்க போய் பார்த்துட்டு வந்தோன்னு. கண்டிப்பாக இது மாதிரி ஸ்தலங்களுக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஒரு பிரார்த்தனை, நான் இந்த கோயிலுக்கு இதுக்காகத்தான் வந்திருக்கிறேன், இதை எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் பகவானே அப்படின்னு அந்த பகவானை வேண்டும் பொழுது இந்த வேண்ட நேரம் நமக்கு கண்டிப்பாக அந்த பலன் கிடைக்குங்க. இதை தான் ஜாதக ரீதியாக நம்ம சொல்கிறோம். நிச்சயமாக அந்த கோவிலுக்கு வர்றதோட அர்த்தம் சுவாமிக்கு தெரியும், உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வரார் அப்படின்னா. அப்போ மிருகண்ட மகரிஷி மருத்துவதி தாயாருடைய குழந்தை மார்க்கண்டேயருடைய ஸ்தலத்துக்கு நாம் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா நம்ம மனசு இளமையா இருக்க போது, என்றும் நாம சிரஞ்சீவியா இருக்க போறோம். நமக்கு உடல் நலங்கள்ல எந்த கோளாறுகள் இருந்தாலும் விலகப் போகுது. குழந்தை செல்வம் முதல் 16 செல்வங்களும் நமக்கு கிடைக்க போகுதுங்கிறது தான் உண்மையான அர்த்தம். இது மாதிரி ஸ்தலங்களுக்கு நாம போகும் பொழுது இந்த கோவிலுக்குன்னு நம்ம வரும்பொழுது அந்த கோவிலுக்குள்ள ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். எந்த கோவிலுக்கு நம்ம உள்ளே போனாலும் அந்த சுவாமிக்கு ஏதாவது ஒரு பூ பழம் வாங்கிட்டு போகணும், நம்ம பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணணும், இல்லை ஒரு தீபம் ஏற்றணும். அந்த சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக நாம நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. இது அனுபவத்தில் பெரியவர்கள் சொல்லி கொடுத்தது தான். இதை நாம் இன்னைக்கு தொடர்ந்து செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும். திருமணல்மேடு இது ஒரு பாக்கிய ஸ்தலம், நம்ம எல்லாரையும் சிரஞ்சீவியாக்கக்கூடிய ஸ்தலம்.
இல்லை, ரொம்ப மனசுக்கு ரொம்ப நம்ம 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 ஒரு பிரார்த்தனையோட வரும்போது நல்லா நமக்கு வந்துட்டு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் எல்லாருமே வரணும்.
Thirukadayur ஆலயத்தில் 10 தலைமுறையாக பூஜை பண்ணுறோம். அந்த பூஜை பண்ணுற காலத்தில் இந்த ஆலயத்தை அப்பா வந்து சீக்கிரம் தத்தெடுத்துட்டு இந்த கோயிலை திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி அதை எங்கள் நிர்வாகத்தில் வச்சுருக்கோம். இதுவும் பூர்வீக கோயில் தான். அது மார்க்கண்டேயர் ஆசிரமம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு க்ஷேத்திரமாக காசிலேருந்து மார்க்கண்டேயர் வந்து கடைசியில் 107வது க்ஷேத்திரம், 107வது க்ஷேத்திரம் மணல்மேடு, 108 Thirukadayur கோயில்.
மார்க்கண்டேயர் இங்கே ஆசிரமம் வச்சிருந்து இங்கே இந்த பூஜை பண்ண பொறுத்து அவருக்கு அங்கே சிரஞ்சீவி கிடச்சிதுன்னு சொல்லுவாங்க. அவர் ஆசிரமம் வச்சு அவருடைய அப்பா அம்மா பூஜை பண்ண க்ஷேத்திரம் அது. சுவாமி பேர் மிருகண்டேஸ்வரர் தான். அம்பாள் பேர் மருத்துதி அம்பாள் பேர். இந்த கோயில் மார்க்கண்டேயர் மூலஸ்தானமாக இருக்கார். இது வந்து உலகத்தில் வந்து முத முதல்ல சிரஞ்சீவித்துவம் கிடைச்சதுன்னா மார்க்கண்டேயருக்கு தான். அஸ்வத்தாமா, பலி, வியாச, அனுமார் சப்த சிரஞ்சீவிக்கு முன்னாடி முதல் முதல்ல சிரஞ்சீவிங்கிற பட்டம் கிடைச்சது மார்க்கண்டேயருக்கு தான். அவருக்கு அப்புறம் தான் எல்லாருக்கே கிடைச்சது. அந்த மார்க்கண்டேயர் வந்து தன்னுடைய உயிர் 16 வயசோடு அவர் கெண்டை பூர்த்தி ஆகும்போது அவர் வந்து ஒவ்வொரு க்ஷேத்திரமாக காசிலேருந்து ஒவ்வொரு க்ஷேத்திரமாக பூஜை பண்ணிட்டு வர்றாரு. இங்கே ஆசிரமம் வச்சுட்டு இங்கே பூஜை பண்ணிட்டு Thirukadayur கோயிலுக்கு வர்றாரு. அந்த கோயிலுக்கு வந்து அவர் சிரஞ்சீவி கிடச்சிது. யமதர்மரா தூதர்கள்லாம் யமனை மார்க்கண்டை பிடிக்க வரும்போது சுவாமியை கட்டி பிடிச்சுன்றாரு. உடனே சுவாமி அவதாரம் எடுத்து யமனை வதம் பண்ணி மார்க்கண்டை என்று சிரஞ்சீவிங்கிற வார்த்தை கொடுக்குறாரு. அது ஒரு Thirukadayur. ஆனால் இந்த க்ஷேத்திரம் வந்து அவர் அப்பாவை பூஜை பண்ண க்ஷேத்திரம், ஒரு ஆசிரமம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஆசிரமம்னு சொல்லுவாங்க. விஷயங்கள்லாம் ஒவ்வொரு க்ஷேத்திரமும் ஒரு இடத்துல குடி வச்சுருப்பாள். இது வந்து 107 க்ஷேத்திரம். அது எங்கள் மார்க்கண்டேயர் அப்பா அம்மா வாழ்ந்த இடம், அவர் குழந்தையா இருந்த இடம். இது வந்து சித்தர் மாதிரி தான். அவர் சிரஞ்சீவி ஆகிட்டார் இல்லையா. இந்த கோயிலோட பரிகாரம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு சந்தான பிராப்தி, கல்யாணம் ஆகாதவங்க அது சீக்கிரம் விவாக பிராப்தி, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய இடம். அது நிறைய நான் சக்ஸஸ் ஆகிருக்கு, நிறைய நடந்திருக்கு. நவகிரக தோஷங்கள், மிருத்யு தோஷங்கள் இதெல்லாம் இந்த கோயிலில் பூஜை பண்ணால் நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாங்க.
ஆன்லைனில் உங்கள் வெப்சைட்டில் இருங்க.
வெப்சைட்டில் நான் நம்பர் ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்க,
இந்த கோயிலில் ஒரு ட்ரிப்பு சக்ஸஸ் ஆகிடுச்சு. இது நிறைய நிறைய காரியம் சக்ஸஸ் ஆகிருக்குங்க.
சந்தோஷங்க.
அதனால் இங்கேருந்து திருக்குளம் ஒன்று இருக்குது. திருக்குளத்து பக்கத்தில் ஒரு அரச மரம் இருக்குது. அரச மரத்தில் ராகு கேது இருக்கார். அங்கே போய் அதை பிரதட்சணம் பண்ணி பூஜை பண்ணால் அவளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சந்தான கோபாலகிருஷ்ணன் பண்ணிவிட்டு அங்கே சுற்றினா உடனே கிடைக்கும்.
இது ரெண்டுமே நம்ம அந்த கோவிலில் பண்ணி தரீங்க உங்களுக்கு.
ஆமாம். அது இல்லாமல் விவாகம், ஏன்னா இவர் சித்தர் தானே, மார்க்கண்டேயர் சித்தர் தானே. அதனால் சித்தர் படிக்குமாங்க. திருவண்ணாமலையில் எப்படி வந்து கிரிவலம் வந்தால் என்ன பண்ணு, சித்தர்கள் ஐக்கியமான இடம் அந்த அணுக்கிற மாதிரி இவரும் முதல் முதல்ல இருக்கு. முதல் சித்தர் இவர் தானே மார்க்கண்டேயரை. இங்கே வந்தால் அந்த பலாபலம் கிடைக்கும் சொல்லி எல்லாரும் வந்து பண்ணிக்கிறா, இல்லை பலாபலம் அடைகிறா. ஆயுசில் எந்த பயம் இல்லாமல், அபமிருத்தி தோஷம் இல்லாமல், மிருத்தி தோஷம் அபமிருத்தி இருக்குது.
ஓ பாருங்க,
மிருத்தி தோஷங்கிறது காண்டம் கொடுத்தவர்களையும் வாழறது. அபமிருத்தி தோஷம் நம்மளை வர வச்சுக்கிறது. அந்த அபமிருத்தி தோஷமான இந்த கஷேத்திரத்தில் நிவர்த்தி ஆகும். மார்க்கண்டேயர் என்றுமே சிரஞ்சீவி. மார்க்கண்டேயர் அபமிருத்தி தோஷம் இருந்தது இல்லையா, அந்த அபமிருத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணார் சுவாமி. அதே மாதிரி எல்லாரும் வர சேவார்த்திகளுக்கும் நம்பியவர்களுக்கு இந்த அபமிருத்தி தோஷம் இருக்கக்கூடாது அப்படின்னு இங்கே சங்கல்பங்க. அதனால் இங்கே வந்து சிரஞ்சீவி ஹோமம் பண்ணுவா.
வந்து மகா மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுவா, ஆயுஷ் ஹோமம் பண்ணுவா. கல்யாணம் ஆகாததுக்கு சந்தான உபதேசம் பண்ணுறது உண்டு. குழந்தை இல்லாததுக்கு அது ஹோமம் பண்ணா, விவாகத்துக்கு ஹோமம் பண்ணா, எல்லாம் பரிகார கஷேத்திரம் பண்ணி நிறைய பலன் எனக்கு நடந்துருக்கு. முதல்ல உலகத்தில் என்று சிரஞ்சீவிங்கிற பட்டம் வந்து மார்க்கெட் இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு கிடச்சிது. அப்புறம் தான் அஸ்வத்தாமா, பலி, வியாசர், ஹனுமார், கிருபாச்சாரியார், பரசுராமர் இவாளுக்கெல்லாம் அப்புறம் தான் கிடச்சிது. முதல்ல உலகத்தில் சிரஞ்சீவித்துவம் கிடச்சி மார்க்கெட் இருக்கார். அவருடைய ஆலயம், அவருக்குள்ள ஆலயம், அவருக்காக ஒரு ஆலயம். இந்த மூலஸ்தானம் இங்கே தான் இருக்கார். அந்த ஆலயத்தில் நாங்கள் இந்த பரிகாரம் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய சக்ஸஸ் ஆகிருக்கு. நிறைய பேர் திரும்ப வந்து புனர் தரிசனம் பண்ணிட்டு போகிறா. குழந்தை எல்லாம் குழந்தை தூக்கிட்டு வரா. கல்யாணம் இங்கே வந்து மாலையை தாலி பிடிச்சி கட்டிக்கிறா. நிறையா நடக்குது. அவளுக்கு ஆயில் ஹோம் பண்ணும்போது அது ஆயுஷ் நல்லா பயம், நம்ம பயம் இல்லாமல் இங்கே பண்ணிக்கிறா. வந்து இது ஒரு கஷேத்திரம் தான். மார்க்கண்டையிலேயும் அது அவதரிச்ச இடங்கிறதுனால இந்த கோவில் பண்ணால் ஒரு விசேஷம். ராகு கேது பிரீதிம்பா. ராகு கேது பிரீதினா இந்த கோவிலில் பூர்வீகமாக ஒரு அரச மரம் இருக்குது. அந்த காலத்து பெரியவாளே அந்த ராகு கேது பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அந்த ராகு கேதுக்கு அவா யாருக்கு குழந்தை இல்லையோ அவாளே என்ன பண்ணுறான்னா அந்த ராகு பால் என்ன தைலமும் பால் அபிஷேகம் பண்ணி அவ கையாலே ஒரு 11 பிரதட்சம் வந்து ஒரு தேங்காய் உடச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அதோட முக்கியம் என்னென்னா அங்கே வந்து அருவமாக முனீஸ்வர பகவான் இருக்கார். அருவமாக இருக்கார். அவரோட உத்தரவு இல்லாமல் நான் இந்த கோயில் எதுவும் பண்ண மாட்டோம். அவருக்கு உத்தரவு இல்லாமல் அவர் அந்த அரசபுரத்தில் அருவமாக இருக்கார் முனீஸ்வரன். அது எங்களுக்கு தான் தெரியும். அந்த அவர்கிட்ட உத்தரவு கேட்டு தான் ஒவ்வொரு காரியம் பண்ணும். அதனால் அவர் ராகுகேது பூஜை பண்ணுறது பக்கத்தாலும் முனீஸ்வரன் அனுகிரகம். அந்த கோயிலில் வந்து இந்த ராகுகேது பூஜை பண்ணால் அப்படியே முனீஸ்வரத்தை பிரார்த்தனை பண்ணாக்க சந்தான பிராப்தி, பயந்த கோளாறு, திருஷ்டிகள் எல்லாம் இல்லாமல் இருக்கும். பெரும் மணல்மேடு மார்க்கண்டேய ஆலயத்தில் கல்யாணம் ஆகாத தம்பதிக்கு சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாணம் வைபவம் பண்ணி வைக்கிறது பழக்கம். திருக்கல்யாண வைபவம் பண்ணாக்க சீக்கிரமாக அந்த தம்பதி கல்யாணம் ஆகும் அப்படின்னு சங்கல்பம். ரெண்டாவது, மார்க்கண்டர் வந்து காசிலேருந்து ஒரு கஷேத்திரம் வர்றார் இல்லையா, இந்த கோயிலுக்கு வந்து கங்கா தீர்த்தம் எடுத்து வரா. கங்கா தீர்த்தம் காசிலே கங்கையை வந்து சுவாமி அபிஷேகம் பண்ணுறான். அந்த தீர்த்தம் சுவாமிக்கு அவர் கையில் அபிஷேகம் பண்ணும்போது அப்போதான் சிரஞ்சீவி கிடைச்சே இருக்கு. கங்கா தீர்த்தம் அபிஷேகம் பண்ண பிறகு தான் அவருக்கு அனுகிரகம் கிடைச்சிது. அதனால் இந்த கோவிலில் வர 60 70 80 பண்ணிக்கிறார் இல்லையா, அவளை கங்கா பூஜைன்னு சொல்லி ஊர்ற கும்பத்தில் அதை அவா கையால் பூஜை பண்ணி 60 கல்யாணம் முடிஞ்ச பிறகு கடைசியில தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணிப்பாள். கங்காஸ்தானம் சொல்லுவார். அதுவும் பண்ணி கொடுத்துட்டுருக்கோம். அது தீர்த்த காசிலே வர வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். ரெண்டாவது, சுமங்கலி பிரார்த்தனையாக இந்த கோயிலில் தீப பூஜை, திருவிளக்கு பூஜை இங்கே நடக்கிறது. இதெல்லாம் இந்த 60 கல்யாணம் பண்ணுறவங்க இங்கே பண்ணிப்பா. தனிப்பட்ட விரதம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பிரார்த்தனா கஷேத்திரம் எல்லாம் அவசியம் வந்து கலந்துக்கணும்.
ஒரு அழகான திவ்ய ஸ்தலத்தோடு நாம் உங்களை சந்தித்தோம். அடுத்த ஒரு திவ்ய ஸ்தலத்தோடு நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும். மகிழ்ச்சி.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.